ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 28/7/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைங்களாகிய உங்களுக்கு அடிக்கடி தந்தையின் நினைவில் இருப்பதற்கான சமிஞ்ஞை ஏன் தரப்படுகின்றதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஏனென்றால் சதா ஆரோக்கியமாகவும் மற்றும் சதா தூய்மையாகவும் ஆவதற்காக நினைவு அவசியம். அதனால் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போது நினைவில் அமருங்கள். அதிகாலையில் குளியல் முதலியவற்றை முடித்து பிறகு தனிமையில் நடைபயிற்சியில் வாருங்கள் அல்லது அமர்ந்து கொள்ளுங்கள். இங்கோ மதுபனில் வருமானத்துக்கு மேல் வருமானம். நினைவின் மூலம்தான் உலகத்தின் எஜமானர் ஆகிவிடுவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த குரல் உலகத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கின்றதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த சமயம் அனைவரும் உலகத்தில் சாந்தி வேண்டும் என விரும்புகின்றனர். இந்த குரல் தான் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. உலகத்தில் சாந்தி எப்படி ஏற்படும்? ஆனால் உலகத்தில் சாந்தி எப்போது இருந்தது? அதை மீண்டும் இப்போது ஏன் விரும்புகின்றனர்? இது யாருக்குமே தெரியாது. குழந்தைகள் நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. உலகத்தில் சாந்தி இந்த லக்ஷ்மி நாராயணனின் ராஜ்யம் நடந்த போதுதான் இருந்தது. இதுவரையிலும் கூட லக்ஷ்மி நாராயணனின் கோயில்களை கட்டிக்கொண்டே இருக்கின்றனர். நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் இதை சொல்லலாம். உலகத்தில் சாந்தி 5000 ஆண்டுகளுக்கு முன் இருந்தது. இப்போது மீண்டும் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. யார் ஸ்தாபனை செய்கின்றார்? இதை மனிதர்கள் தெரிந்து கொள்ளவே இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரிய பெரிய கோவில்களை கட்டுபவர்களுக்கு கூட நாம் எதை புரிய வைக்க முடியும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாரதத்தில் ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தின் ராஜ்யம் இருந்தபோது ஒரே ஒரு தர்மம் இருந்தது. உலகத்தில் சாந்தி இருந்தது. இது மிகவும் சுலபமாக புரிய வைப்பதற்கான மற்றும் எழுதுவதற்கான விஷயமாகும். பெரிய பெரிய கோயில் கட்டுபவர்களுக்கும் கூட நீங்கள் எழுத முடியும். உலகத்தில் சாந்தி இன்றிலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன் இருந்தது. இப்போது இவர்களுடைய ராஜ்யம் இருந்தது. அவர்களுக்குத்தான் நீங்கள் கோவில் கட்டுகின்றீர்கள். பாரதத்தில்தான் இவர்களுடைய ராஜ்யம் இருந்தது. லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யத்தை சொல்கிறாங்க பாபா. வேறு எந்த மதமும் இருந்ததில்லை. இதுவோ சகஜமான மற்றும் அறிவார்ந்த விஷயமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் பவித்திரமாக இருந்தாலும் நிச்சயமாக அவர்களும் நோய்வாய்ப்படுகின்றனர்னு பாபா கூறுவது என்ன? இந்த உலகமே எதனுடைய உலகமாக இருக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில் பாபா புரிய வைக்கிறாரு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாபாவின் நினைவில் இருங்கன்னு. அதிகாலையில் குளித்த பின் தனிமையில் நடந்து போய் வாருங்க அல்லது ஓரிடத்தில் அமர்ந்து கொள்ளுங்க.
இங்கோ வருமானத்திற்கு மேல் வருமானம் சம்பாதிக்க வேண்டும். சதா ஆரோக்கியமாக சதா தூய்மையாக ஆவதற்காக தான் நினைவு. இங்கே சந்நியாசிகள் பவித்திரமாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக அவர்களும் நோய்வாய்ப்படுகின்றனர். இந்த உலகமே நோய்களின் உலகமாக இருக்கின்றது. அந்த உலகம் சத்யுகம் நோயற்ற உலகமாக இருக்கின்றது. இதையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. சொர்க்கத்தில் அனைவரும் நோயின்றி இருப்பார்கள் என்பது உலகத்தில் யாருக்கு தெரியும்? சொர்க்கம் என சொல்லப்படுவது எது என்று யாருக்குமே தெரியாது. நீங்கள் இப்போது அதை தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், எந்த விஷயத்தை புத்தியிலிருந்து வெளியேற்ற வேண்டும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, யாராவது தங்களை ராஜா ராணி என சொல்லி கொள்ளுகின்றனர் என வைத்துக்கொள்வோம். இப்போது ராஜா ராணியோ யாருமே கிடையாதுன்னு சொல்லுங்க. நீங்கள் இப்போது ராஜா ராணி கிடையாது. இதை புத்தியிலிருந்து வெளியேற்ற வேண்டும். மகாராஜா மகாராணி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனின் ராஜஸ்தானியோ இப்போது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. ஆக நிச்சயமாக இங்கே எந்த ஒரு ராஜா ராணியும் இருக்க முடியாது. நாம் ராஜா ராணி என்பதை மறந்து விடுங்கள். சாதாரண மனிதர்களைப் போல் நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இப்பொழுது யார் யாருடையதை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிலர் சேர்த்து வைத்த செல்வம் மண்ணோடு மண்ணாகிவிடும், சிலருடையதை அரசு அபகரித்து கொள்ளும். இப்போது ராஜா என்று யாரும் சாப்பிடுவதும் இல்லை. ராஜாக்களோ கிடையாது, பிரஜைகளோ பிரஜைகளுடையதை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர். இப்போதைய ராஜ்யம் மிகவும் அதிசயமானது. எப்போது முற்றிலும் ராஜாக்களின் பெயர் நீங்கி விடுகின்றதோ அப்போது மீண்டும் ராஜதானி ஸ்தாபனை ஆகின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாந்தியை ஸ்தாபனை செய்கின்ற குழந்தைகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிராமணர்களாகிய நீங்கள் பிரம்மா பாபாவுடன் கூடவே உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்கின்ற காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இதுபோல் சாந்தியை ஸ்தாபனை செய்கின்ற குழந்தைகள் மிகவும் சாந்தமானவர்களாகவும் இனிமையானவர்களாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் தெரிஞ்சிருக்கிறீங்க, நாம் உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக ஆகியிருக்கிறோம் என்று. ஆகவே நமக்குள் மிகுந்த சாந்தி இருக்க வேண்டும். உரையாடுவதும் மிக மெதுமெதுவாக மிகவும் ராயல்ட்டியுடன் செய்ய வேண்டும். நீங்கள் முற்றிலும் குப்தமாக இருக்கின்றீர்கள். உங்கள் புத்தியில் அழியாத ஞான ரத்தினங்களின் கஜானா நிரம்பி உள்ளது. பாபாவின் வாரிசு இல்லையா நீங்கள்? பாபாவிடம் எவ்வளவு கஜானா உள்ளதோ நீங்களும் முழுமையாக நிரப்பிக்கொள்ள வேண்டும். ஆஸ்தி முழுவதும் உங்களுடையது. ஆனால் அந்த தைரியம் இல்லை என்றால் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. பெற்றுக்கொள்பவர்தான் உயர்ந்த பதவி பெறுவார்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எது சிறியது கிடையாது என்று பாபா கேட்குறாங்க. எல்லைக்குட்பட்ட விஷயத்தில் யார் மாறுவதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில்கள், குழந்தைங்களுக்கு நிச்சயம் இருக்குது. இப்போது கொஞ்சம் சமயம் மட்டுமே மீதமாக இருக்குது. இது நமது கடைசி பிறவியாகும். பிறகு நாம் சொர்க்கத்தில் இருப்போம். இது துக்கதாமம். பிறகு சுகதாமம் செல்வோம். தயாராவதற்கு நேரமோ பிடிக்கின்றது இல்லையா? இந்த விநாசம் சிறியது கிடையாதுங்கிறாங்க பாபா. எப்படி புது வீடு உருவாகிறது என்றால் பிறகு புது வீட்டின் நினைவுதான் வரும். அது எல்லைக்குட்பட்ட விஷயம். அதில் உறவினர் முதலானோர் மாறிவிடுவதில்லை. இதுவோ பழைய உலகமோ மாற வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எத்தனை பிறவிகள் சுகமுடையவர்களாக இருந்தோம் என்ற குஷியில் இருக்க வேண்டும் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களுக்கு மிகுந்த குஷி இருக்கணுங்கிறாங்க. 50-60 பிறவிகள் நீங்கள் சுகம் பெறுகிறீங்க. துவாபர யுகத்திலும் கூட உங்களிடம் நிறைய செல்வம் இருக்கின்றது. துக்கமோ பின்னால் தான் வருகின்றது. ராஜாக்கள் எப்போது தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்கின்றனரோ, பிரிந்து விடுகின்றனரோ அப்போது துக்கம் ஆரம்பமாகின்றது. முதலிலோ தானியங்கள் முதலியனவும் மிகவும் மலிவாக இருக்கும். பஞ்சம் முதலியனவும் பின்னால் தான் ஏற்படுகின்றன. உங்களிடம் மிகுந்த செல்வம் இருக்கும். சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக மெதுமெதுவாக வருகின்றீர்கள். ஆக குழந்தைங்களாகிய உங்களுக்குள் உள்ளுக்குள் மிகுந்த குஷி இருக்க வேண்டும். தனக்கே குஷி இருக்காது, சாந்தி இருக்காது என்றால் அவர்கள் உலகத்தில் சாந்தியை எப்படி ஸ்தாபனை செய்வார்கள்? அநேகருடைய புத்தியில் அசாந்தி தான் உள்ளதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொர்க்கத்திற்கோ போகத்தான் போகிறோம் என்று எதை விட்டுவிடக்கூடாது என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா வருவதை சாந்திக்கான வரதானத்தை கொடுப்பதற்காக. என்னை நினைவு செய்வீர்களானால் தமோ பிரதானமாக ஆன காரணத்தினால் அசாந்தியாக ஆகிவிட்ட ஆத்மா தந்தையின் நினைவினால் சதோ பிரதானமாக சாந்தமாக ஆகிவிடும். ஆனால் குழந்தைகளிடமிருந்து நினைவின் முயற்சி சென்று சேர்வதே இல்லை. நினைவின் இல்லாத காரணத்தினால்தான் மீண்டும் மாயாவின் புயல் வருகின்றது. நினைவில் இருந்து முழு தூய்மையாக ஆகவில்லை என்றால் தண்டனை அடைய வேண்டியதாக இருக்கும். பதவியும் தாழ்ந்ததாக ஆகிவிடும். சொர்க்கத்திற்கோ போகத்தானே போகிறோம் என்று நினைத்துவிடக்கூடாது. அடி வாங்கி கொண்டு ஒன்றுக்கும் உதவாத சுகம் பெறுவது நன்றாக இருக்கின்றதா என்னன்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை குறைவாக செய்தோம் என்றால் செல்வமும் குறைவாக கிடைக்கும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் உயர்ந்த பதவி பெறுவதற்காக எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க. எது கிடைக்கின்றதோ அது நல்லது என்று இருக்கக்கூடாது. முயற்சி செய்யாதவர் என்று யாருமே இருக்க மாட்டாங்க. யாசிப்பவர்களும் கூட தங்களிடம் பணம் சேர்த்து வைத்துள்ளனர். பணத்துக்காக பசி அனைவருக்குமே உள்ளது.
குழந்தைகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க, நாம் பாபாவிடமிருந்து அளவற்ற செல்வம் பெறுகிறோம். புருஷார்த்தம் குறைவாக செய்வீர்களானால் செல்வமும் குறைவாக கிடைக்கும். பாபா செல்வத்தை கொடுக்கின்றார் இல்லையா? சொல்லவும் செய்கின்றார். செல்வம் இருக்குமானால் அமெரிக்கா முதலான இடங்களில் சுற்றி வாருங்கள். நீங்கள் எவ்வளவு பாபாவை நினைவு செய்வீர்களோ மற்றும் சேவை செய்வீர்களோ அவ்வளவு சுகம் பெறுவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாபா எந்தெந்த தொடர்பில் சத்தியமான நிலையில் பாபா இருப்பதாக கூறுகின்றார். பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நீங்களும் கூட ஈஸ்வரிய குலத்தின் மற்றும் பாபாவின் பெயரை புகழ்பெற செய்ய வேண்டும். இவர் சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்தியமான குரு ஆகிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை, உண்மையான சத்குருவாகவும் இருக்கின்றார். இதுவும் புரிய வைத்திருக்கிறார். குரு ஒருவர்தான், வேறு யாரும் கிடையாது. அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் ஒருவர். இதையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு இந்த சமயத்தில் அதிக மரியாதை தரப்படுவதாக பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிரஜாபிதா பிரம்மாவின் முக வம்சாவளி பிராமணர்களுக்காக தான் பாடப்பட்டிருக்கின்றது. பிராமண தேவதாய நமக என்று பிராமணர்களும் அவர்களுக்கு நமஸ்காரம் செய்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் உண்மையான சகோதர சகோதரிகள், பவித்திரமாக இருக்கின்றனர். ஆக பவித்திரமானவர்களுக்கு ஏன் கௌரவம் தரமாட்டார்கள்? கன்னியா பவித்திரமாக இருப்பதனால் அவருடைய காலில் கூட விழுந்து வணங்குகின்றனர். வெளியிலிருந்து யாராவது பார்க்க வந்தாலும் அவர்கள் வணங்குவார்கள். இச்சமயம் கன்னியாவுக்கு இவ்வளவு மரியாதை ஏன் தரப்படுகின்றது? ஏனென்றால் நீங்கள் பிரம்மகுமார் குமாரிகள் இல்லையா? கன்னியாக்கள் நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கின்றீர்கள். சிவசக்தி பாண்டவ சேனை என பாடப்பட்டிருக்கின்றது. இதில் ஆண்களும் உள்ளனர், மாதாக்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். அதனால் பாடப்பட்டிருக்கிறது. ஆக யார் நன்றாக படிக்கின்றனரோ அவர்கள் உயர்ந்தவர்களாக ஆகின்றனர்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகள் கவனக்குறைவாக இருப்பதை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைகள் நீங்கள் இந்த 84 பிறவி சக்கரத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்கிறீங்க. இப்போது வீட்டுக்கு செல்லணும் என்றால் பாபாவையும் நினைவு செய்ய வேண்டும். இதன் மூலம் பாவங்களும் நீங்கும். ஆனால் குழந்தைகளிடம் நினைவின் முயற்சி இருப்பதில்லை. ஏனென்றால் கவனக்குறைவாக உள்ளனர். அதிகாலையில் எழுவதே இல்லை. எழுந்திருக்கின்றனர் என்றாலும் இந்த மஜா வருவதில்லை. உறக்கம் வரத் தொடங்குகின்றது என்றால் தூங்கிவிடுகின்றனர். நம்பிக்கை இழந்தவர்களாகி விடுகின்றனர். பாபா சொல்லுகிறார், குழந்தைகளே, இது யுத்த மைதானம் இல்லையா? இதில் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது. நினைவின் பலத்தினால்தான் மாயா மீது வெற்றி கொள்ள வேண்டும். இதில் முயற்சி செய்ய வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எது குழந்தைகளுடைய மனநிலையில் அற்புதம் செய்திருக்கின்றதுன்னு பாபா கேட்கின்றார். பாபா சொல்கிறாங்க, நல்ல நல்ல குழந்தைகள் கூட யதார்த்த ரீதியில் நினைவு செய்கிறதே இல்லை. சார்ட்டு வைப்பார்களானால் லாபம் நஷ்டம் பற்றி தெரிந்துவிடும். சார்ட்டோ எனது மனநிலையில் நடத்தையில் அற்புதம் செய்திருக்கிறது என சொல்கின்றனர். அதுபோல் அபூர்வமாக சிலர்தான் சார்ட்டு வைக்கின்றனர். இதுவும் பெரிய முயற்சியாகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த சமயம் ஒவ்வொரு வினாடியும் எப்படி சிறப்பு வாய்ந்ததுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, யார் சொல்படி செய்கிறார்களோ அவர்கள் அடைவார்கள். இல்லை என்றால் மிகவும் நஷ்டமாகிவிடும். பல பிறவிகளுக்கு நஷ்டம். குழந்தைகளுக்கும் சொல்லுகின்றார், தன்னுடைய நஷ்டம் மற்றும் லாபத்தை பாருங்கள், சார்ட்டை பாருங்கள். நாம் யாருக்கும் துக்கமோ கொடுக்காமல் இருந்தோமா? பாபா சொல்லுகிறார், உங்களுடைய இந்த சமயம் ஒவ்வொரு வினாடியும் மிகவும் மதிப்பு வாய்ந்ததாகும். தண்டனை அடைந்து குறைவான பதவி பெறுவது என்ன பெரிய விஷயம்? நீங்களோ பெரிய தனவானாக விரும்புகின்றீர்கள் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எங்கே கூட புரிய வைத்து புத்தகம் கொடுக்கலாம்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, அனைவருக்கும் செய்தி கொடுத்து கொண்டே செல்லுங்கள்ங்கிறாங்க. சும்மா சும்மா அமர்ந்திருக்காதீர்கள்னு சொல்கிறாங்க. ரயிலிலும் கூட நீங்கள் புரிய வைத்து புத்தகம் கொடுங்கள். சொல்லுங்கள், இது கோடி பெருமானமுள்ள ஆஸ்தி ஆகும். லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யம் பாரதத்தில் எப்போது இருந்ததோ அப்போது உலகத்தில் சாந்தி இருந்தது. இப்போது பாபா மீண்டும் அந்த ராஜதானியை ஸ்தாபனை செய்வதற்காக வந்திருக்கிறார். நீங்கள் பாபாவை நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசமாகும், உலகத்தில் சாந்தி ஏற்படும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை கண்டு பயப்படுவதற்கு பதிலாக முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு முழுமையாக வெற்றி பெற்றவராக ஆக வேண்டும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஏதேனும் சோதனை வரும்பொழுது பயப்படாதீங்க. இது ஏன் வந்தது என்று கேள்வியை எழுப்பாதீங்க. இவ்வாறு யோசித்து நேரத்தை வீணாக்காதீர்கள். கேள்வியை முடித்து முற்றுப்புள்ளி வையுங்கள். அப்போதே வகுப்பு மாறுவீர்கள். அதாவது பேப்பரில் வெற்றி, அதாவது சோதனையில் அடைவீர்கள். ஏனெனில் முற்றுப்புள்ளி என்பது பிந்து நிலை. பார்த்தும் பாராதது கேட்டும் கேளாது இருங்கள். தந்தை சொல்வதையே கேளுங்கள். தந்தை கொடுத்ததை பாருங்கள். அப்போதே முழு வெற்றி அடைவீர்கள். வெற்றியின் அடையாளம் எப்போதும் ஏறும் கலையை அனுபவம் செய்து வெற்றி நட்சத்திரம் ஆவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை தியாகம் செய்து தனது தொடர்பினை சரிவர வைக்க வேண்டும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சுய முன்னேற்றம் அடைய கேள்வி, திருத்துதல், ஆச்சரியம் இவை அனைத்தையும் தியாகம் செய்து தனது தொடர்பினை சரிவர வைக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை எதை நாம் சேமிக்க வேண்டும் என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இறுதி நேரத்தில் தனது பாதுகாப்பிற்காக மனோசக்தியே சாதனமாகும். மனோசக்தி மூலமாகவே தனது இறுதி நேரத்தை நலமாக்க நிமித்தமாவோம். அந்த நேரத்தில் மனோசக்தி எனும் உயர்ந்த சங்கல்ப சக்தி ஒருவருடன் தெளிவாக இணைந்திருக்க வேண்டும். எல்லையில்லா சேவைக்காக சுய பாதுகாப்பிற்காக மனோசக்தியும் பயமின்மையும் சேமியுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.